ஹாய் குட்டீஸ், ஹாய் சொல்லுங்க. ஹாய். உங்க எல்லாரையும் இந்த 2025 VBSக்கு கர்த்தருடைய நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வருஷத்தோட தீம் என்னது? Sea Explorers. Yes, correct. அப்புறம் இன்னைக்கு டாபிக் என்ன தெரியுமா? Follow God. Yes, we need to follow God all the time. ஓகேவா? அப்போ இந்த வருஷத்தோடைய இன்னைக்கான VBS பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ப்ரேயர் பண்ணிடலாமா? ப்ரேயர் பண்ணிடலாமா? ப்ரேயர்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி தகப்பனே. இந்த வருடத்திற்கான VBS உடைய தீமாகிய சி எக்ஸ்ப்ளோரர்ஸை ஆசிர்வதியும் அப்பா. இன்றைய டாபிக்கான ஃபாலோ காடை ஆசிர்வதித்து தகப்பனே, உம்முடைய நாமம் இந்த VBS மூலமாக ஆண்டவரே பல குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒளி தீபமாக ஏற்றி வைக்கப்படுவதாக. நீர் இந்த குழந்தைகளை எல்லாம் ஆண்டவரே தொடுவீராக தகப்பனே. பா, உம்முடைய வார்த்தைகள் இந்த ஒவ்வொரு குழந்தைகளுடைய வாழ்க்கையிலும் கிரியை செய்வதாக தகப்பனே. அவர்கள் உம்மையே என்றைக்கும் ஃபாலோ பண்ணணும் ஆண்டவரே. Let all these children follow you, God. Let all these children follow you each and every day of their lives, Lord. Touch them, Lord. You lead them, Lord, and bless all these children, ஆண்டவரே. அப்பா, இந்த குழந்தைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து அப்பா, நீரே அப்பா உம்முடைய நாமத்தை இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென்.
பயணம் பயணம் பயணம், நடுக்கடலிலே பயணம், அற்புதமான பயணம், இஸ்ரவேலர் பயணம். படகிலே நோ நோ நோ, கப்பலிலே நோ நோ நோ, செங்கடலை பிரிய செய்து நடுவாக நடத்தினார். பயணம் பயணம் பயணம், நடுக்கடலிலே பயணம், அற்புதமான பயணம், இஸ்ரவேலர் பயணம். பகலிலே மேக ஸ்தம்பம், இரவிலே அக்னி ஸ்தம்பம், தீமை ஒன்றும் அணுகாமல் பாதுகாத்து நடத்தினார். இயேசுவை நீ நம்பிடு, உன்னையும் நடத்துவார்.
Hi kids, இந்த வருஷத்தோடைய VBS theme என்ன? Yes, sea explorers. Okay, அப்போ இன்னைக்கான டாபிக் என்ன? Yes, follow God. Okay, ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குதே, யாரது? ஓ, மங்கி. ஹாய் ஹாய். வேற ஏதோ ஒரு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கே மங்கி. ஆமா இல்ல? யாரது? ஹார்சி. ஹே ஹார்சி, எப்படி இருக்க? ஓகே, நீங்க எல்லாருமே நம்மளுடைய சில்ட்ரனுக்கு ஹாய் சொல்லிடுறீங்களா? ஹாய். ஓகே, இன்னைக்கு நம்ம ஃபாலோ காட்ல என்ன பார்க்க போறோம், எந்த ஸ்டோரி பார்க்க போறோம் தெரியுமா? ஓ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நாம இஸ்ரவேல் ஜனங்களை மோசே தாத்தா செங்கடல் வழியா வழிநடத்தினதை தான் பார்க்க போறோம். ஓ அப்படியா? உனக்கு ஸ்டோரி தெரியுமா ஹார்சி? இல்லையே, எனக்கு தெரியாதே, நீங்க சொல்லி தரீங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கு மோசே தாத்தா எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை அந்த செங்கடல் வழியா கொண்டு போனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாமா? அப்போ வந்துட்டு ஹார்சிக்கும் அந்த ஸ்டோரி என்னன்னு சொல்லிட்டு சொல்லலாம், சரிங்களா?
அக்கா அக்கா, என்னக்கா ஸ்டோரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துட்டீங்க? ஆமாம் மங்கி, ஆமாம் ஹார்சி, ரொம்ப நேரம் ஒரே காஸ்டியூமில் இருக்கேனா அதான் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துட்டேன். சரியா, இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளார போகலாமா? நம்ம இஸ்ரவேல் ஜனங்க 400 இயர்ஸ் ஈஜிப்டில் அடிமைகளாக இருந்தாங்க. பாவம், அவங்க ஸ்லேவ்ஸாக இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களா. அதனால ஆண்டவர் மோசே தாத்தாவை அனுப்பி அவங்கள விடுதலை ஆக்கிறதுக்காக அனுப்புனாரு. அந்த ஃபேரோ வந்துட்டு இல்லை நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தாரா. அதனால 10 வாதைகளை அனுப்புனாரு. 10 பிளேக்ஸ் அனுப்பி அதுக்கப்புறம் அந்த 10th plague அப்புறம் ஃபேரோ சொல்லுவார், இல்லை நீங்கள் போங்க, இனி இங்கே இருக்காதீங்க, உடனே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்பிடுவாங்க. அனுப்புனதுக்கப்புறம் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக, அப்பா நம்ம இந்த அடிமைத்தனத்துலேருந்து வெளியில் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து ரெட் சீ பக்கத்தில் வந்திருப்பாங்க. அப்போ பார்த்தா ஃபேரோவும் அவனோட ஆர்மியும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பிடிக்கிறதுக்காக வந்துட்டாங்க. ஐயோ, அவ
என்ன பண்றது? அச்சோ. ஏ ஹார்சி, பயப்படாத. அது என்ன நடக்கும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியாதுல்ல, பயப்படாத, நீ ஸ்டோரி கேளு. ஆமாம் ஹார்சி, மங்கி சொல்கிற மாதிரி ஒன்றும் ஆபத்து அந்த ஜனங்களுக்கு வரல, சரியா? அந்த ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. எப்படிக்கா முன்னாடி செங்கடல், பின்னாடி ஃபேரோ அவனோட ஆர்மி, எப்படி? ஆமாம் ஹார்சி, உனக்கு தெரியுமா, மோசே தாத்தா கிட்ட ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? அந்த கோலை நீட்டு அப்படின்னு சொன்னோடனே செங்கடலை பிளந்துருச்சு, ரெட்சி அப்படியே ரெண்டா பிளந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே மோசே தாத்தா எல்லாரும் சேர்ந்து அந்த செங்கடலோட நடுவில், அதுவும் ட்ரை லேண்ட் மாதிரி இருந்தது, எப்படி வெட்டாந்தரையாக இருந்துச்சாம், அது வழியாக க்ராஸ் பண்ணி போயிடுவாங்க. போனவங்க பார்த்தா அவங்க போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இந்த ஃபேரோவும் ஆர்மியும் வருவாங்களா? பார்த்தா அந்த செங்கடலை மறுபடியும் மோசே தாத்தா ஷிங் நீட்டுவார், மறுபடியும் எல்லாம் அப்படியே தண்ணியெல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபேரோடைய ஆர்மி எல்லாம் தண்ணியில் முழுகிடுவாங்க. ஓ ஆமாம், இந்த ஃபேரோ எல்லாம் பார்த்துட்டு ஏசப்பா எவ்வளோ பெரிய ஆண்டவர்னு சொல்லிட்டு அன்னைக்கு புரிஞ்சிருப்பாங்க. பாத்தியா பாத்தியா, ஃபேரோவும் அவனுடைய ஆர்மியும் பின்தொடர்ந்து வந்தா கூட இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஏசப்பா எவ்வளோ பத்திரமா பாதுகாத்தார்ல. ஸோ நம்மளும் எதுக்காகவும் பயப்படக்கூடாது. நம்ம ஆண்டவரை பின்பற்றினா போதும். உங்களுக்கு தெரியுமா, இப்போ இருக்கிற சின்ன குழந்தைங்க நிறைய பேரை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆமாக்கா, ஆமாம், இந்த ஸ்போர்ட்ஸ் பீப்புள் இல்லைன்னா மூவியில் வரவங்க. ஆமாம், மூவியில் வரவங்க, கார்ட்டூன் கேரக்டர்ஸு, இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் பீப்புள், இப்படி யாரையாச்சும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்துட்டு சரியான வழியை காமிப்பாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. ஆனால் எப்போவுமே ஏசப்பாவை ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு கண்டிப்பாக நன்மையானதை தான் அவர் செய்வார், நன்மையான பாதையில் தான் நம்மளை நடத்துவார். அதனால நம்ம எப்போவுமே ஆண்டவரை மாத்திரம் ஃபாலோ பண்ணணும்.
இன்னைக்கான மெமரி வேர்ஸ் எதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? Exodus chapter 14 verse 14. Exodus 14:14. The Lord will fight for you. You need only to be still. The Lord will fight for you. You need only to be still. யாத்ராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யாத்திராகமம் 14:14. கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான்.